ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Dinesh Karthik பின்னாடி வந்து ஒரு சோகமான ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Dinesh Karthik வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக கடந்த ஓரிரு வருஷங்களாக வந்து மிக சிறந்த ஒரு ஃபினிஷராக வந்து உருவாயிட்டு வராரு. மிடில் ஆர்டரில் வந்து நீங்கள் 4வதாக இறக்கினாலும் சரி, 7வதாக இறக்கினாலும் சரி அபாரமாக வந்து விளையாடுறாரு. அதேமாதிரி பார்ட்னர்ஷிப்க்கு வந்து தோனி இருந்தாலும் சரி, அம்பத்தி ராயுடு இருந்தாலும் சரி, கேதார் ஜாதவ் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி சூப்பராக வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு வந்து அசத்திட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட Dinesh Karthik வந்து சோகமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு நாள் போட்டியில் வந்து 91 ஒரு நாள் போட்டியில் வந்து Dinesh Karthik விளையாண்டுருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா 1738 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து 79 மட்டும்தான். ஒரு நாள் போட்டியில் Dinesh Karthik வந்து 9 50 அடிச்சிருக்காரு. ஆனால் ஒரே ஒரு சதம் கூட இது நாள் வரைக்கும் Dinesh Karthik வந்து அடித்ததே கிடையாது. Dinesh Karthik வந்து முதன் முதல்ல வந்து ஒரு நாள் போட்டியில் எப்போ வந்து அறிமுகமாகிறார் அப்படின்னா செப்டம்பர் 5, 2004 இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் தான் முதன் முதல் அறிமுகமாகிறாரு. கிட்டத்தட்ட 2004லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 15 வருஷமாக தினேஷ் கிரிக்கெட் விளையாண்டுட்டு வரார். இந்த 15 வருஷத்தில் வந்து ஒரு சதம் கூட அடிக்கலை அப்படிங்கிறது தான் வந்து சோகமான ஒரு விஷயம். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Dinesh Karthik வந்து தோனிக்கு முன்னாடியே வந்து அணியில் இடம் பிடிச்சாலுமே கூட தோனி வந்த பிறகு வந்து விக்கெட் கீப்பர் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ஸ்ட்ராங்காக தோனி பிடிச்ச காரணத்தினால Dinesh Karthik வந்து தொடர்ந்து வந்து வாய்ப்புகள் வந்து மறுக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதன் பிறகு வந்து ஒரு சில வாய்ப்புகள் தான் கிடைச்சிது. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நல்லா விளையாட முயற்சி பண்ணார். ஆனால் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டார். இப்போ தான் வந்து ஃபுல் ஃபார்மில் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. கூடிய விரைவில் Dinesh Karthik வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து சதம் அடிக்கணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதுலேயும் வந்து இந்த உலகக்கோப்பை போட்டியில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அதன் பிறகு வந்து ஒரு நாள் போட்டி ஸ்குவாடில் வந்து அவர் விளையாடுவாரா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். அதனால வந்து பிசிசி வந்து இந்த உலகக்கோப்பையில் Dinesh Karthik வந்து வாய்ப்பு கொடுக்கணும். Dinesh Karthik அவருடைய முதல் சதத்தை உலகக்கோப்பையில் அடிக்கணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.